தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தின் நாற்பத்தி இரண்டாவது திருப்பதிகம் Channippaththu. சிவாய நம. Channippaththu திருப்பெருந்துறையில் அருளியது. சிவ விளைவு. இறைவனது திருவடிகள் தமது சென்னியில், அதாவது தலையில் விளங்கும் முறையினை விளக்குவது Channippaththu. குருநாதன் திருவடி சூட்டியதால் தாம் பெற்ற இன்பத்தை மாணிக்கவாசகர் வியந்து கூறும் பத்து பாடல்களின் தொகுப்பு Channippaththu. சிவ விளைவு என்பது சிவனுக்கு நிச்சயப்படுதல் ஆகும். அதாவது சிவனது திருவடி சென்னியில் தங்கி விளைவிக்கும் பேரானந்தத்தை நினைத்து போற்றும் நிலையில் அருளிய பதிகம். சிவாய நம. தேவர்களுக்கெல்லாம் தேவன், உண்மையான சேவகன், அழகிய திருப்பெருந்துறையில் நாயகன், முத்தேவர்களாலும் அறிய முடியாத முதல்வன், ஆனந்த மூர்த்தி, அன்பர்களால் மட்டுமே அறிந்து கொள்ளக்கூடியவன், வேறு எப்படிப்பட்டவர்களாலும் அறிந்து கொள்ள முடியாத ஒளி தவழும் மலர் மேனியன் எம்பெருமானே எம் சிவன். எம்பெருமானது தூய தாமரை போன்ற சிவந்த திருவடியிலே எனது தலையையும் பொருந்தி ஒளியுடன் திகழுமாக. சிவாய நம. அட்டமூர்த்தி அழகன், இனிய அமுதத்தை போன்ற இன்பப் பெருக்கினை உடையவன், பெரியவன், உண்மை பொருளான சிவலோகத்திற்கு நாயகன், அழகுமிளிர் திருப்பெருந்துறையின் சேவகன், தேன் சிந்தும் நீண்ட கூந்தலை உடைய உமையவளை ஒரு பாகத்தே வைத்து கொண்டிருக்கும் பேரழகன் எம்பெருமானே எம் சிவன். வட்ட வடிவில் அமைந்த தாமரை மலர் போன்ற எம்பெருமானது திருவடிகளிலே எனது தலையானது பொருந்தி மலர்ச்சி அடையுமாக. சிவாய நம. பெண்களே, என்னை பாருங்கள். நமது தலைவனும் நம்மை பணிகொண்டவனும் தென்னஞ்சோலைகள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் பொருந்திய மாவீரனும் நாயகனும் பெண்களின் கைகளிலே அணிந்திருந்த வளையல்களை கவர்ந்து கொண்டவனும் எமது உயிரையும் கவர்ந்து கொண்டு எம்மை பணி கொள்பவனும் ஆகிய சிவபெருமானது தாமரை போன்ற சிவந்த திருவடிகளிலே நமது தலையும் பொருந்தி பொலிவுறத் தோன்றுமாக. சிவாய நம. பக்தர்கள் சூழ அந்த மேலானவன் அந்தண கோலத்தோடு எனக்காக இவ்வுலகிலே எழுந்தருளி வந்தான். சித்தர்கள் சூழ அந்த சிவபிரான் தில்லை மூதூரிலே நடனம் ஆடுபவனாகவும் இருந்தான். எம்பெருமானே எத்தனை போல வந்து எனது உடல் என்னும் வீட்டிலே புகுந்து கொண்டான், என்னை ஆட்கொண்டான், எனது தொண்டுகளையும் ஏற்றுக்கொண்டான். எம்பெருமானது செந்தாமரை போன்ற சிவந்த திருவடிகளிலே நமது தலையையும் பொருந்த பெற்று மகிழ்ச்சி அடையுமாக. சிவாய நமக. மூங்கில் போன்ற தோளினை உடைய உமையவளை ஒரு பாகத்திலே கொண்ட எம்பெருமானே எமது திருப்பெருந்துறையில் வந்து தங்கியவன். நான் பொய்யான இந்த வாழ்க்கையை மெய்யென்று கருதி போற்றாமல் இருக்க எம்பெருமான் எனக்கு ஞானத்தை அளித்தான். எனது உடலின் உள்ளே புகுந்து அமு அமுதினை ஊறச் செய்தான். நீ பார்த்து கொள்வாயாக என்று காட்டிய செந்தாமரை போன்ற எம்பெருமானது திருவடிகளிலே நமது தலையும் பொருந்தி விளங்குமாக. சிவாய நம. எமது மனத்திலே புகுந்து கொண்டான், எம்மை ஆட்கொண்டான், தீவினைகளை எல்லாம் அழித்தான். உய்வடைவதற்கு தேவையான அளவிற்கு பக்தியினை தந்தான். எம்பெருமானது பொன் போன்ற திருவடிகளில் பல வகையான மலர்களையும் பறித்து வந்து தூவியதும் முக்தி இன்பத்தையும் அளித்தான். இந்த மூலகத்திற்கும் அப்பால் இருக்கும் பேரின்ப உலகத்திலே என்னை வைக்கின்ற அப்பனும் எம்பெருமானே. எம்பெருமானது செந்தாமரை போன்ற திருவடிகளில் நமது தலையானதும் பொருந்தி மகிழ்ச்சி அடையுமாக. சிவாய நம. பிறவி என்னும் கடலை நீந்த தனது பேரருள் என்னும் தெப்பத்தினை எனக்கு அளித்தவன் எம்பெருமான். நான் யாரும் அற்றவன் என்பதை தெரிந்து தனது அடியார் கூட்டத்தோடு என்னையும் சேர்த்தான். அவர்களையே எனக்கு நல்ல உறவினர்களாகவும் ஆக்கினான். நற்கதி அடையுமாறு என்னை ஆட்கொண்டான். அந்த மேலான சிவனின் உண்மை பெருக்கமாகிய திறமையினை காட்டிய செந்தாமரை போன்ற திருவடிகளில் எமது தலையும் பொருந்தி திகழுமாக. சிவாய நம.
புழுக்கள் நிறைந்துள்ள இந்த உடம்பிலே உள்ள பொய்யினை ஒழித்திடும் அழகான சோதி ஆனவன் எம்பெருமான். எம் ஈசனே, எம் தலைவனே, எம் அப்பனே என்றெல்லாம் சொல்லிச் சொல்லி வணங்கும் கைகளையும் கண்களிலே ஒழுகும் கண்ணீரையும் உடைய அடியவர்களுக்கு தவறுதல் இல்லாத தாமரை மலர் போன்ற எம்பெருமானது திருவடிகளிலே நம் தலைகள் பொருந்தி மகிழ்ச்சி அடைவதாக. சிவாய நம. ஒரு பயனும் அற்றவனாய் திரிகின்ற என்னை வருக என்று அழைத்து எனது கொடிய பகையாகிய தீவினைகளை எல்லாம் அழித்த மேலானவன் எம்பெருமான். எல்லா உலகங்களையும் கடந்து அவற்றிற்கு அப்பாலும் நிற்கும் எம்பிரானும் எம்பெருமான். அன்பு செய்தவர்களுக்கு அருளையும் மெய்யடியார்களுக்கு பேரின்பத்தையும் மிகுதியாக வழங்கிடும் செம்பொன்னும் எம்பெருமான். அத்தகையவனது செந்தாமரை போன்ற திருவடிகளில் எமது தலையானது பொருந்தி விளக்கமுடன் திகழுமாக. சிவாய நம. எம்பெருமான் முத்திக்கு வழிகாட்டக்கூடியவன். முதல் ஜோதி, முக்கண்களை உடைய எம் அப்பன், அனைத்திற்கும் முதலான வித்து, அறிவின் வடிவம், சிவலோகன். எம்பெருமானது திருப்பெயரை பாடித் திரியும் பக்தர்களே, இங்கே வாருங்கள். உங்கள் உலக பற்றானது ஒழியுமாறு எம்பெருமானை பணிந்து வணங்குங்கள். சிந்தையில் இன்பமூட்டும் எம்பெருமானது சேவடியானது நமது தலையில் பொருந்தி திகழட்டும் என உங்களை அழைக்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.